இக்கட்டான சூழ்நிலையிலே, இடுக்கணான சூழ்நிலையிலே வேலை பறி போயிருக்கலாம், இல்ல பலவீனத்தோடு உட்கார்ந்து இருக்கலாம். நானா விசுவாசத்தோடு நீங்க காத்து இருக்கிறீங்க பாருங்க, நிச்சயமா நீங்க பலனடைவீங்க. ஓடினாலும் இளைப்படைய மாட்டீங்க, நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டீங்க. உங்களுக்காக கர்த்தர் வழக்காடுவார், உங்களுக்காக கர்த்தர் பரிந்து பேசுவார். ஆனால் பொறுமையோடு காத்திருப்போம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கிறிஸ்துவ விசுவாசம் என்பது எதுவும் வார்த்தை அல்ல, அது ஒரு வாழ்க்கையாக இருக்கின்றது. அந்த விசுவாச வாழ்க்கையிலே நாம் கடந்து செல்லும் பொழுது நாம் பொறுமையை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாய் காணப்படுகின்றோம். வெளிப்படுத்தின விசேஷம் 14வது அதிகாரம் 12வது வசனத்திலே, தேவனுடைய கற்பனைகளையும் இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தையும் காத்து கொள்ளுகிறவர்களாகிய பரிசுத்தவான்களுடைய பொறுமை இதிலே விளங்கும் என்று கூறினான். அதாவது தேவனுடைய கற்பனைகளையும் இயேசுவின் மேல் உள்ள விசுவாசத்தையும் நாம காத்து கொள்ளுகிறவர்களாய் காணப்படுகின்றோம். A call to obedience. எனக்கு கடவுள் சொல்லிட்டார் இது நடக்கும் என்று, அதிலே நான் அந்த கற்பனையிலே காத்திருக்கின்றேன், அந்த வார்த்தையிலே நான் காத்திருக்கின்றேன், அந்த வார்த்தை நிறைவேறும் வரைக்கும் நான் பொறுமையோடு இருப்பேன் என்று. பல இடுக்கணான சூழ்நிலைகளை நாம் வாழ்க்கையிலே கடந்து செல்வோம் பிரியமானவர்களே. நேற்றைய தினத்திலே ஒரு அன்பு நண்பரை நான் சந்திக்க நேர்ந்தது. என்ன பார்க்க வந்தார். வந்ததுமே கண்ணீரோடு உட்கார்ந்து கொண்டிருந்தார். என்ன உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனையா அப்படின்னு கேட்கும்போது, 5 வருடமாய் ஒரு கம்பெனியில வேலை செஞ்சுட்டு இருந்தார். ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக கொஞ்சம் மாடியில போயிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு, அவர் இருக்கிறது தேர்ட் ஃப்ளோர், ஃபோர்த் ஃப்ளோர் டெரஸ்க்கு போயிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வர்றதுக்குள்ள அந்த சேர்மன் என்ன செஞ்சிட்டாரு, நீ இப்படிதான் மொட்டை மாடியில சுத்திட்டு இருக்கியான்னு ஒரு விசாரிப்பு கூட விசாரிக்காம அவரை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அவரை எவ்வளவு வெக்கப்படுத்த முடியுமோ அப்படி படுத்திட்டு இருக்காங்க. அப்போ திரும்பவும் வேலை செய்யறதுக்கு கூட முடியாத ஒரு சூழ்நிலை. 2 பெண் பிள்ளைகள், ஒருவர் காலேஜ் படிச்சுட்டு இருக்கான், இன்னொன்னு ஸ்கூல். இவர் ஒருத்தர் தான் ஏர்னிங் மெம்பர் அந்த வீட்டுல. அந்த அம்மாவும் ஹவுஸ் மேக்கர். இவங்க எப்படி என் குடும்பத்தை நடத்துவேன், எப்படி என் பெண் பிள்ளைகளை கரை சேர்ப்பேன் என்று சொல்லி கண்ணீரோடு உட்கார்ந்து கொண்டிருந்தார். அவர் ஒரு விசுவாசி. ஆனா அப்போ நான் சொன்னேன், I will pray for you brother, நீங்க கவலைப்படாதீங்க, கர்த்தர் ஒரு கதவை அடைச்சா இன்னொரு கதவை நிச்சயமா திறப்பார் என்று சொல்லி அவரை ஆறுதல் படுத்தி அவருக்காக நாம ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆனா அவர் பொறுமையோடு உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார். பிரியமானவர்களே, இப்படி இக்கட்டான சூழ்நிலையிலே, இடுக்கணான சூழ்நிலையிலே வேலை பறி போயிருக்கலாம், இல்ல பலவீனத்தோடு உட்கார்ந்து இருக்கலாம். நானா விசுவாசத்தோடு நீங்க காத்து இருக்கிறீங்க பாருங்க, நிச்சயமா நீங்க பலனடைவீங்க. ஓடினாலும் இளைப்படைய மாட்டீங்க, நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டீங்க. உங்களுக்காக கர்த்தர் வழக்காடுவார், உங்களுக்காக கர்த்தர் பரிந்து பேசுவார். ஆனால் பொறுமையோடு காத்திருப்போம், விசுவாசத்தோடு உட்கார்ந்திருப்போம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்க எல்லாரும் சேர்ந்து அந்த அன்பு நண்பருக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அவர் பெயரை நான் சொல்ல இயலவில்லை, ஆனா அவருடைய வாழ்க்கையிலே நடந்த சூழ்நிலையை நீங்க அறிந்திருக்கீங்க. தவறே செய்திருந்தாலும் நீங்க மன்னிக்கிற தேவன். அவர் வாழ்க்கைக்காக ஆண்டவரே நாங்க ஒன்று கூடி ஜெபிக்கும் போது கதவுகளை திறந்து காத்து கொள்ளும்படியாக ஜெபிக்கின்றேன். இதே போல இடுக்கண்ணிலே உட்கார்ந்து கொண்டு இருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்காகவும் ஜெபிக்கிறேன். விடுதலை நாயகனாகிய நீ உம்முடைய வார்த்தையை அனுப்பி அந்த இடத்தை ஆண்டவரை விடுவிக்கும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்கிறோம். ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.